اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم من صلى علي حقت عليه شفاعتي يوم القيامة صدق رسول الله صلى الله عليه وسلم إلا بخلم الله الحمد لله الله سبحانه وتعالى إنيتني أتربن يهن சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன் அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் குல்லஹு குஃபுவன் அஹஜ் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது சல்லாஹூ அலையுவ வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாபேயின்கள் தபத்தாவை எங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்பிரத்தை சொறிந்தருள்வானாக புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹு நல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிற உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன் கன்னியமிக்கு அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹ் சுஹான் ஆலா முகம்மது சல்லாஹு அலைவசல்லம் அவர்களை எங்களுக்கு ஒரு கிருபையாக எங்களுக்கு அருளாக அல்லாஹ் அனுப்பினான் அல்லாஹ் சுபஹான் ஆலா ரஹமத்துல்ல ஆலமீனாக எங்களுக்கு அனுப்பினான் சகோதர்களே சொல்லல்லாஹு அலைஹி வசல்லமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஆக முக்கியமான கடமை என்ன தெரியுமா சல்ல அலைவ செல்லம் மீது அதிகமாக செலவாத் ஓத வேண்டும் ஏனென்றால் இந்த செலவாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல் முதலாக சொல்கிறான் நான் செலவாத் சொல்கிறேன் அல்லாஹ் என்ன சொல்கிறான் நான் சலவா சொல்கிறேன் இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் வானத்தில் எத்தனை கோடி மலக்குகள் இருக்கிறார்களோ அவ்வளோ பேரும் முகம்மது அலைவ செல்லம் மீது சலவா சொல்கிறார்கள் இந்த இரண்டையும் சொல்லிவிட்டு தான் சொல்கிறான் மூமியே மூமியங்களே நம்பியவர்களே அந்த முகமது அலைவ செல்லம் மீது சலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் അല്ലാഹുടേ വാർത്തയെ പാരു അല്ലാൻ അല്ലാ തൊഴുറില്ല അല്ലാ നോമ്പു പിടിക്കില്ല അല്ലാ എം ചെയ്യതില്ല ആ അല്ലാ സലവാൻ சகோதர்களே நல்ல முறையில் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன் அதுவும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் இந்த பெருமதி இதுதான் அல்லாஹுடைய இரண்டாவது மலக்குகள் இப்ப நாங்கள் இந்த இடத்துல சேர்ந்திருக்கிறோம் நாற்பது ஐம்பது பேர் நாங்கள் சொல்றதுக்கு சில நேரம் பயப்படுவோம் மறந்திரும் ஆனா சகோதரர்களே உலகத்தில் உள்ள மலக்குகளுடைய தொகை அல்லாக்கு மட்டும்தான் தெரியும் எண்ணிக்கை தான் தெரியும் அவ்வளோ மலக்குகளும் நபி மீது என்ன செய்யறாங்க சலவாத் எப்படி இருக்கும் அல்லாஹ் எங்களுக்கு முதல் விளங்கப்படுத்துகிறான் சலவாத்துடைய பெருமதி என்ன நான் சலவா சொல்கிறேன் மலக்குகள் சலவா சொல்கிறார்கள் மூன்றாவது யா ايஹல்லதீன அமனு ஈமான் கொண்டവരளே சல்லு আলাইহি வ ஸல்லிபு தஸ்லீமா அந்த நபியின் மீது நீங்க சலவாத் salam சொல்லு அல்லாஹ்வுடைய சலவாத் மலக்குரியடைய சலவாத் மூமினகளுடைய சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் சொல்றாங்க நான் நபியான நேரம் மக்காவுடைய பாதையில் போவேன் மக்காவில் இருக்கக்கூடிய மரங்களும் கல்லுகளும் எனக்கு சலாம் சொல்லும் அஸ்லாம் அலைக்கையா ரசூல் அல்லா சொல்றாங்க ஜுகாக் என்ற ஒரு மலை அடிவாரத்திலே போனேன் அந்த ஜுகாக் என்ற மலை எனக்கு சலாம் சொன்னது நியமிக்க சகோதரர்களே வாழ்க்கை பூர்த்தியாக சலவா சொல்லலாம் சல்லாஹு அலைவ செல்லம் மீது வாழ்க்கை பூர்த்தியாக நாங்கள் நபி அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஆகப்பெரிய கடமை சகோதரர்களே இஸ்லாத்தை பத்தி தான் எங்களுக்கு பேச கிடைக்கிது இல்லை பேச விட மாட்டாங்க சந்தர்ப்பம் தர மாட்டாங்க இஸ்லாத்தை பத்தி பேசுறதுக்கு செலவா சொல்லலாம் நபி அறைவு செல்லும் ஒரு தடவை சுபக தொழுதிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க சஹாபாக்களே ஒரு மனிதன் ஒரு மாட்டுக்கு மேலே ஏறி மாட்டுக்கு அடித்து வெள்ளாண்மையில் வேலை செய்தான் உடனே மாடு பேசியது அவனோடு நபி அவங்க சொல்றாங்க மாடு பேசியது மனிதனே எனக்கு மேல நீ ஏறுறதுக்கு நான் படைக்கப்படவில்லை நான் படைக்கப்பட்டது வேளாண்மையில் வேலை செய்வதற்கு சொன்னாங்க சல்லாஹூ செல்லம் இதை நான் நம்புகிறேன் அபுபக்கர் நம்புகிறார் உமர் நம்புறார் ஒரு மாட்டுக்கு விளங்குது மாடு சொல்லுது நான் ஏன் படைக்கப்பட்டேன் சகோதரர்களே இதே மாதிரி ஒரு ஹதீத் அஹ்மத் வருது அபு சைதுரது எல்லாம் அறிவிக்கிறார்கள் ஒரு ஓனா என்ன செய்து ஒரு ஆட்டை பிடிக்குது ஆட்டை பிடிச்சதோட ஆட்டிடேன்னு இடையே நினை உடனே அந்த ஆட்டை பறிச்சு எடுத்துட்டான் தெரியுமா வாழ குரபியில் பேசியது சொன்னது அல்லாஹ் எனக்கு தந்த ரிஸ்கையான் என்னிடம் இருந்து பறிக்கிறாய் அந்த மனிதன் சொன்னான் என்ன ஆச்சரியம் ஓனாய் அரபு பேசுதே அந்த ஓனாய் சொன்னது நான் அரபு பேசுறது ஆச்சரியம் அல்ல எஸ்ரீப்ல ஒரு நபி வந்திருக்கிறார் முகம்மது என்ற நபி இவர் சொல்றதுதான் ஆச்சரியம் போ உலமாக்க என்ன சொல்றாங்க தெரியுமா ஒரு ஓனாய் தனது கடமையை செய்தது நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம் என்று சகோதரர்களே சகோதரர்களே அல்லா நமக்கு அந்த பாக்கியத்தை நசிவாக்குவானாக ஓதின் எத்தனை உளமாக்கல் மௌனிகளாக இருக்கிறாங்க பேச இயலாது சந்தர்ப்பம் இல்லை நாங்களும் தமிழ் ஜுமாவத் தொடங்க எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை அல்லாஹுடைய அமானிதம் இவைகள் எல்லாம்

என் மீது ஒரு தடவை செலவா தோதினால் அல்லாஹ் அவர் மீது பத்து தடவை செலவா தோதுறார் நீங்க ஒரு தடவை நபியின் மீது செலவா தோதினீங்களா அல்லாஹ் உங்கள் மீது எத்தனை தடவை என்ற அடியான் இந்த கனடால டொரண்டோல இருந்துட்டு என்னை பத்தி பேசுறான் பாரு நபியின் மீது செலவா தோதுறான் பாருன்னு அல்லாஹ் பத்து தடவை மலக்கு சொல்லிடுவான் சாதாரண அமல் அல்ல சகோதரர்களே செலவாத் வீணாக பேசுவதை விட்டுட்டு இவனு கையும் ரஹிமகுல்லா எழுதுறாங்க மற்றவர்களுடைய குறைகளை யார் அதிகமாக பேசுவாங்களோ அவர்களுடைய சக்கராத்துல களிமா வராது சக்கராத்துல என்ன வராது களிமா வராது ஒரு நாளும் சக்கராத்துல களிமா வரலா விளங்கி கொள்ளுங்க இவர் பலாய் பேசியிருக்கிறார் செலவா தோதணும் அதிகமா செலவா தோதிக்கொள்ளனும் சகோதரர்களை முதலாவது சிறப்பு இரண்டாவது சிறப்பு வாழ்க்கையில் கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை உங்களோட கவலை போகணுமா செலவா தோதும் ஒரு தடவை உபயுனு காபிரதி அல்லாஹுவானுடைய அதிசல வருது யார சூழல்லா உங்களுக்கு நான் செலவா தோதவா என்ற துவாவு இல்லை அறவாசி நபி உங்க சொன்னா கூடுதலாக ஓதுங்க மூன்றுல ரெண்டு கடைசியாக கேட்டார் என் துவாவே செலவாத்தான் கையை தூக்கி செலவாத் மட்டும் ஓதுறீங்க நீங்க

ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சலவாத் சகோதரர்களே நீ அறத்துக்கு போனா பாப்பீங்க பாப்பீங்க நபா தோதிட்டே இருப்பா இரண்டாவது பிரயோஜனம் மூன்றாவது பிரயோஜனம் சகோதர்களே சொன்னாங்க யார் ஓதுவாரோ என்னுடைய ஷஃபாத் கடமையாகிவிட்டது நபியோங்க எங்களுக்கு ஷஃபாத் செய்வாங்க நாங்க எப்படி பழகணும் என்றா ஒரு சபையில செலவா தோதாட்டி நாங்க ஞாபகப்படுத்தோம் சல்லே நபி அலா முஹம்மத் என்று ஞாபகப்படுத்தும் மனமாக்குறதுக்கு இது மூன்றாவது பிரயோஜனம் நான்காவது பிரயோஜனம் சகோதரர்களே துவாக்கு கையை தூக்குறீங்க தானே எவ்வளோ துவா கேட்டாலும் அந்த துவா அப்படி இடையில நின்று மேலே போவார் எப்படி எல்லாம் வச்சிருக்கிறார் பாருங்க எல்லாருமே துவாவுல கடைசி என்ன ஓதுவாங்க கடைசி செலவா தோதுவாங்க செலவா போட்டு தான் நாங்கள் கையை மோறுவோம் ஏன் சலவா தோதினா தான் சகோதரர்களே துவா கபூல் செய்யப்படும் நான்காவது ஐந்தாவது ஒரு சலவா தோதினிங்கன்னா பத்து தரஜாத் குடும்பம் உங்களோட உங்களோட பத்து நன்மை எழுதப்படும் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படும் சலவாத் ஆறாவது சகோதரர்களே மன் சர்ரஹு அய்யல் கல்லாஹ் ராவின் பல் யுக்திரிஸ் அலாத்தா அலைய சொன்னாங்க சல்ல அல்லாஹு நீங்க அல்லாவ பொருந்தி கொண்ட நிலைமையில் சந்திக்க விரும்பினால் அதிகமாக என் மீது செலவா தோது செலவாத்த பழக்கணும் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்க ஆயிரம் செலவா தோது வீட்டுல எத்தனையோ செலவாத்து இருக்குறோமே அத்த ஹையாத்துல ஓது ஓதினா சார் அது ஓதினா சார் எங்க பெண்களை பழக்கணும் ஓதுறதுக்கு நாங்க பழகணும் செலவாத்துகள் ஓதுறதுக்கு ஏழாவது சிறப்பு சகோதரர்களே கியாமத்துடைய நாளையில் எனக்கு மிக நெருக்கமாக வாரவங்க யார் நபி சொன்னாங்க என் மீது செலவா தோதுறவங்க அதனால செலவா தோதுரவங்களோட முகம் வெளிச்சம் வெளிச்சமாயிடும் செலவா தோதுறவங்களோட முகம் என்ன செய்யும் வெளிச்சமாயிடும் என்ன அவங்களோட பழக்கம் செலவா பாருங்க நீங்க வாழ்க்கையில் பார்ப்பீங்க இதெல்லாம் தான் உலமாக்கல் செலவாத் எந்தெந்த இடத்துல ஓதணும் முதலாவது சகோதர்களே பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிங்க إلا دعوة وضتي اللهم صل على محمد وعلى آل محمد مظلا وذردا يرند عضي طلقي للتهيات لنسيميه أشهد أن لا إله إلا الله جبره اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم

மஜிலிஸ்கள் இருக்குது மஜிலிஸ்கள் களையும் பொழுது கட்டாயம் செலவா தோதணும் பத்தாவது முஹம்மத் அஹ்மத் என்ற பெயர் கேள்விப்பட்டதோட காதில் விழுந்ததோட செலவா தோதிரும் அப்படி செலவா தோதல் சொன்னாங்க அவன் கஞ்சன் என்றாங்க செல்லலாக வலைவு செல் சகோதரர்களே செலவா தோத வேண்டி ஆக முக்கியமான நாள் எந்த நாள் தெரியுமா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செலவாத்த கூட்டோம் ஏன் வெள்ளிக்கிழமை செல்லல்லாக அலைவ செல்லம் அவங்களுக்கு காட்டப்படுது அதிகமாக சகோதரர்களே ஜும்மாவை முடிச்சிட்டு ஜும்மாவுடைய அசருக்கு பிறகு உட்கார்ந்து நாங்கள் அத்தஹையாத்தில் வரக்கூடிய செலவாத் செல்லல்லாஹோ அலைவ செல்ல மீது அன்பிருந்தால் செலவாத்த கூட்டணும் வாழ்க்கையில் செலவாத்த ஓத ஓத சஹாபாக்கள் எப்படி செலவாத் ஓதுவாங்க கிதாபுகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட செலவாத்துகள் எழுதப்பட்டிருக்குது ஆக உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்த சகோதரர்களே இன்னைக்கு ஜும்மாவை கேட்டீங்க அது பிரயோஜனத்தை அடைவதற்காவது இன்று ஜும்மாவுக்கு பிறகோ அசருக்கு பிறகோ உட்கார்ந்து ஒரு நாற்பது தடவை அல்லது நூறு தடவை அல்லாஹ் மசல்ல அலா முஹம்மத் வா அலா அலி முஹம்மத் கமா சல்லை த அலா இப்ராஹிம் என்ற சலவா தோதுங்க அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சலவா தோதக்கூடிய பாக்கியத் அல்லாஹ் நசீபாக்வான் அது மாத்திரமல்ல சகோதர்களே நபி அவர்களை அல்லாஹ் உங்களுக்கு காணும் பாக்கியத் அல்லா தருவான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி அலை கனவிலே பார்ப்பேன் மாணவர்கள் கேட்டார்கள் இமாம் அவர்களே எப்படி அப்படி பார்ப்பீங்க مأمور أور لمن يرون صلوات اللهم صل على محمد عدد من صلى عليه وصل على محمد عدد من لم يصل عليه وصل على محمد كما أمرت بالصلاة عليه وصل على محمد كما تحب أن يصلى عليه وصل على محمد كما ينبغي أن يصلى عليه சகோதர்களே அல்லாஹ் ரவுலாவுக்கு செல்லும் பாக்கியத்தையும் தருவான் மதீனாவுக்கு செல்லும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவான் வாழ்க்கையில் செலவாத்த நாங்கள் அதிகரிக்கும் பொழுது எங்களுடைய கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் போக்கி வைப்பான் எல்லாம் வல்லல்லா சுஹ்ஹா நஹோவத் ஆலா சல்லாஹூ அலை வசல்லமுக்கு நன்றியாக செலவா தோதும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீவாக்குவாயாக சல்லாஹூ அலைவ வசல்ல மீது வசீலா ஃபதீலாவை நசீவாக்குவாயாக சல்லல்லாஹு அலைவ செல்லமுக்கு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு இரவிலும் செலவா செல்லும் நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து எங்களுடைய கடைசி செய்வாயாக കഷ്ട്രച്ചി വെപ്പി വാർത്ത മുഹമ്മദ് ഉയർപ്പ്